ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என்னுடைய கடையில் நாய் வந்து குட்டி போட்டிருக்கு. அந்த இது தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் இந்த குட்டி தான். அது கிட்டத்தட்ட ஒரு 3-4 குட்டி போட்டுது. இந்த ஒரு குட்டி மட்டும் கடை பக்கமாக வந்தது, உள்ளேருந்து வெளியே வந்தது. அவங்க அம்மா கிட்ட பால் குடிக்கிற வீடியோ தான் இது, சரிங்களா? குட்டி எவ்வளோ அழகாக க்யூட்டாக அப்படியே எப்படி சொல்கிறது, புசு புசுன்னு. எனக்கு நாய்க்குட்டி பிடிக்கும். ஆனால் அது வீட்டில் வச்சு வளர்க்குறதுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எடையாக இருந்து பார்க்க பிடிக்கும். பாருங்களேன், அது எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. பால் கொடுத்துட்டு இருந்த நாய் அந்த பக்கம் ஒரு நாய் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை துரத்திக்கிட்டு போச்சு. அவ்வளோ அழகாக க்யூட்டாக புசு புசுன்னு இருக்குது. இது முத நாள் வந்து இது என்னுடைய கடையில் நான் எடுத்தேன் இந்த வீடியோ, சரிங்களா? அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது மெயின் பிரான்ச்சில் எடுத்த வீடியோ. என்னுடைய கடை பக்கத்துலேயும் ஒரு நாய் குட்டி போட்டு இருக்குது, சரிங்களா? அந்த நாயுமே குட்டியோடைய ப்ரௌன் கலர் தான் அதுவும். இதுதான் அந்த நாய், சரிங்களா? இன்றைக்கி இந்த நாயையும் அரியும் பண்ணுற சேட்டையை தான் பார்க்க போகிறோம். அரி வந்து ஒரு 10 ரூபா எடுத்துகிட்டு போய் பிஸ்கெட் வாங்கிட்டு வாப்பான்னு சொல்லியிருந்தேன். வாங்கிக்கிட்டு வந்தான். வாங்கிக்கிட்டு வந்துட்டு இங்கே பாருங்கள், என்ன பிஸ்கெட் வாங்கிட்டு வந்திருக்கான் பாருங்களேன் நாய்க்கு போடுறதுக்கு. இந்த பிஸ்கெட் போய் நாய்க்கு போட முடியுமா? ஆனாலும் அப்படி இருந்தும் ஹரி என்ன பண்ணா, அந்த நாய்கிட்ட விளையாடிட்டு இருந்தான். அவன் நாய் கூட விளையாடுற அந்த ஒரு இதுவில் அங்கே பாருங்கள், ஒத்த கால் செப்பலை போட்டுன்னு ஒரு கால் செப்பலோடையே விளையாடிக்கிட்டு இருந்தான் அவன் நாய் கூட. அப்புறம் பக்கத்தில் அந்த அண்ணாவும் நம்ம கடைக்கு பக்கத்தில் தண்ணி கேன் வச்சுருக்க அண்ணா தான் அவங்க. அவங்க வீடுமே அங்கே தான் இருக்குது. அந்த அண்ணா என்ன பண்ணார், பிஸ்கெட் ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டு நான் அந்த நாய்க்கு போட்டார். அந்த நாய் அங்கே நின்று சாப்பிட்டுட்டு இருந்தது. இவனும் அந்த செருப்பை கழட்டுடான்னா கூட கழட்டவே இல்லை. பிஸ்கெட் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த நாய்க்கு கொடுத்துட்டு இருந்தான். அந்த நாய் கொஞ்சம் கூட மதிக்கவே இல்லை ஹரி, குட்டி நாய், சரிங்களா? பாருங்க, அது பசி, அது சாப்பிட்றத தானே பார்க்கும். அதை போய் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்ப்பான், சாப்பிடு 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 அப்படின்னு சொல்லி. அது வரவே வராது கொஞ்சம் கூட. ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஹரி கொடுக்குற அந்த பிஸ்கெட்டையுமே அது சாப்பிடும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? வாயில்லாத ஜீவன், அதுவும் இந்த மாதிரி குட்டி ஜீவனுக்கெல்லாம் ரோட்டில் இருக்கும்போது யார் அவங்க அம்மா அந்த பெரிய நாய் விட்டு போயிடுச்சுன்னா இந்த குட்டி நாய் எவ்வளோ சாப்பாட்டு கஷ்டப்படுதுங்க அப்படின்றது வந்து பார்க்கும்போது தான் தெரியும். என்னுடைய கடையாண்ட அந்த குட்டி நாய் வரும்போதெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த கடையில் முட்டைலாம் உரிக்கிறேன்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த முட்டை உரிக்கிறப்போ ஒரு சில முட்டையெல்லாம் ரெண்டாக பொளந்துரும். அப்போ என்ன பண்ணுவேன், அந்த முட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த நாய்க்கு வைப்பேன். பாருங்கள், ஹரி பிஸ்கெட்டு கொடுத்த உடனே முழு பிஸ்கெட்டை தூக்கிட்டு உள்ளே ஓடிடுச்சு. அந்த அந்த டாடா ஏசி இருக்குது, அதுக்குள்ளே ஓடிடுச்சு. அதுக்கப்புறமே சாப்பிட்டு அந்த நாய் திரும்ப வந்தோடனே முட்டை தரியாமா நாய்க்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டிருப்பான். இப்போ பாருங்கள், அவன் எப்படி சேட்டை பண்ணுறான் பார்த்துக்கினே இருங்களேன் நீங்கள்.
இந்த வீடியோ நான் காலையில் எடுக்கும்போது மணி ஒரு 7, 7:15 இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? என் கடையை விட்டுட்டு வந்து தான் அந்த நாய் கூட விளையாடுறது நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நாங்களுமே ஹரி வந்து குழந்தையா இருக்கும்போது ஒரு 2 நாய், தெரு நாய் தான், ஆனால் நல்லா புசு புசுன்னு இருந்தது. அந்த நாயை எடுத்துகிட்டு வந்தோம். ஒரு நாய் பேர் அபி, இன்னொரு நாய் பேர் பப்பி, சரிங்களா? 2 நாயுமே எனக்கு பிடிச்சிது. இவங்க அட்டகாசம், அப்பாவும் பிள்ளையும் ரொம்ப நாயினா பிடிக்கும். அட்டகாசம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் பார்ப்பேன், ரசிப்பேன், அவ்வளோதான். ஆனால் அது வீட்டுக்குள்ளே வச்சு அதை இது பண்ணும்போது எனக்கு அது பிடிக்கவே இல்லை. நான் ஒரு நாள் மாமா கிட்ட சண்டை போட்டேன், உனக்கு அந்த நாய் வேணுமா இல்லை நான் வேணுமா? நான் வேணும்னா அந்த நாயை எடுத்துகிட்டு போய் விட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொன்னேன். பாவம் மனசே கேட்காம கொண்டுட்டு போய் மாமா விட்டுட்டு வந்து ஒரு 2-3 நாள் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா அது எடைய இருந்து அதை பார்க்கறதுக்கு பிடிக்கிது, அது கிட்ட வந்ததுக்கப்புறம் எனக்கு அது பிடிக்க மாட்டேன்னுது. வீட்டுக்குள்ளே வச்சுருக்கும்போது அரியுமே அது வாயிலெலாம் முத்தம் கொடுத்துட்டு இருந்தானா, அதுதான் எனக்கு கொஞ்சம் எங்கே தேவையில்லாத ஏதாவது உடம்பு சரியில்லாமல் ஆகிடுமோ அப்படின்ற ஃபீல் தான். இப்போ பாருங்கள், இந்த நாய்கிட்ட எவ்வளோ க்யூட்டாக விளையாடுறான். எனக்கு இவன் இந்த நாய்கிட்ட விளையாடும் போது என் கடையில் அந்த ஃபஸ்ட்டு காமிச்சேன்ல, அந்த குட்டி பப்பியை தூக்கிட்டு வந்து வளர்க்கணும் அப்படின்னு தோணுது. என் பையனுக்காகவே நான் அந்த பப்பியை கூப்பிட்டு வந்து வளர்க்கணும் அப்படின்னு தோணுது. அங்கே பாருங்கள், நான் கிட்ட போய் காமிக்கிறேன். அந்த நாயே என்னென்ன சேட்டை பண்ணுவான் பாரு. விரல வச்சு வா வா வான்னு கூப்பிடுவான். அது வா வான்னு கூப்பிட்டா அது என்ன வர்றதுக்கு, அது என்ன மனுஷனா அது? அங்கே பாருங்கள், அவன் விரல பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? வா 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 அப்படின்னுவான். என்கிட்ட வந்து அம்மா 100 ரூபா கொடு, நம்ம போயிட்டு முட்டை வாங்கிக்கிட்டு வரலாம், பிஸ்கெட் வாங்கிக்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லுவான். இங்கே வந்து வீடியோ எடுமா அப்படின்னு சொல்கிறான் ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட, சரிங்களா? எவ்வளோ க்யூட்டாக இந்த 3 நாள் லீவில் என்னை ரொம்ப கடையில் படுத்தி எடுத்துட்டான். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கிட்ட எவ்வளோ க்யூட்டாக விளையாடுவான். அதுவுமே நம்ம ஒரு பிஸ்கெட் வாங்கி போட்டோம் அப்படின்றதுக்காக நம்மளையே சுற்றி சுற்றி வருதுன்னும் போது நமக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா? நாய் வந்து நன்றி உள்ளது அப்படின்றது வந்து இதை வச்சு தான் சொல்கிறாங்களே ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தால் என்னை மன்னிச்சிக்கோங்க, சரிங்களா? என் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து என்னை ரொம்ப மோட்டிவேஷன் பண்ணணும் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.